ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ப்ராவிடன்ஸ் நியூரோலேருந்து டாக்டர் ஜேசன். இன்றைக்கி ஒரு ரியல் கேஸ் ஹிஸ்ட்ரியிலேருந்து நம்ம டிஸ்கஷன் ஆரம்பிக்கலாம். ஒரு 10 வயசு இருக்கும் ஒரு பையன் வந்து தலைவலிங்கிற கம்ப்ளைண்ட்டில் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவன் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன பண்ணுவான் அப்படின்னு நான் அவன்கிட்ட கேட்டேன். அவன் காலையில் 7 மணிக்கு எந்திரிப்பான். அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு ரெடி ஆவான். ஸ்கூலுக்கு போயிட்டு சாயங்காலம் 5 மணி வரைக்கும் அங்கே உட்காந்தே இருக்கணும். சிபிஎஸ்சி ஸ்கூலு டைட்டாக இருக்கும். 5 மணிக்கு வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்து காஃபி குடிச்சிட்டு திரும்ப டியூஷன் போயிட்டு 9 மணிக்கு தான் திரும்ப வீட்டுக்கு வருவான். அதுக்குள்ளே டயர்டாயிருவான்ல. அப்போ அவங்க அம்மா செல்ஃபோனில் வீடியோஸ் எடுத்து பார்த்துட்டு 11 மணி வரைக்கும் பார்த்துட்டு நல்லா கண்ணு சொக்குன உடனே தூங்கிடுவான். அப்போ அவன் ஃபோனில் என்ன பார்ப்பான் அப்படின்னு அவங்க அம்மாட்ட கேட்டேன். அவங்க அம்மா சொன்னாங்க, அவன் ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் ஆகணும்னு விரும்புகிறான், அதனால் அவன் எஜுகேஷனல் வீடியோஸ், ஸ்பேஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் பார்ப்போம் அப்படின்னு அவனுக்கு சப்போர்ட்டிவாக சொன்னாங்க. இப்போ யாராவது சொல்லுங்கள், இந்த குழந்தையோட லைஃப்பில் என்ன மிஸ்ஸிங்? அதுக்கு ஆன்சர் வந்து Boredom. அந்த குழந்தைக்கு சும்மா இருக்கிறதுக்கு அல்லது பகல் கனவு காண்றதுக்கு நேரமே இல்லை. இதில் இன்ட்ரெஸ்டான விஷயம் என்னென்னா, முந்தி காலத்துலேருந்தே நம்ம வந்து சும்மா இருக்கிறத எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்திருக்கோம். முந்திலாம் ட்ராவல் பண்ணும்போது, பஸ்ஸில் போகும்போது போர் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக காமிக் புக்ஸ் வாங்குவோம், மேகசின்ஸ் வாங்குவோம், பேப்பர் வாங்குவோம். அதுக்கப்புறம் மியூசிக் கேட்டுகிட்டே போகிறதுக்குன்னு வாக்மேன் வந்துச்சு, ஹெட்ஃபோன்ஸ் போட்டுட்டு போவோம். அதுக்கு பிறகு டிவிடி பிளேயர் போர்ட்டபுளாக வந்துச்சு, அதில் படம் பார்த்துட்டு போவோம். இப்போ வந்து நமக்கு செல்ஃபோன் கையில் இருக்குது, எப்போனாலும் அதை எடுத்தால் இன்ட்ரெஸ்டாக ஏதாவது விஷயம் இருக்கும், போர் அடிக்கவே தேவையில்லை. ஸோ கிட்டத்தட்ட நம்ம மிஷன் சக்ஸஸ். இப்போ போர் அடிக்கவே தேவையில்லை, எப்போனாலும் ஃபோனை தூக்குனா அதில் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாக ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் இது உண்மையிலேயே ஒரு சக்ஸஸ் தானா? நமக்கு சும்மா இருக்கிறதுக்கு, பகல் கனவு காண்றதுக்கு நேரம் தேவையா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம மூளையோட மேல் பரப்பு கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழமான பகுதிகளில் basal ganglia, thalamus, hypothalamus, hippocampus, amygdala அப்படின்னு நிறையா பகுதிகள் இருக்குது. நம்ம சுயநினைவில் இருக்கிற சிந்தனைகள் கார்டெக்ஸில் இருக்கும், அதுதான் நமக்கு கான்ஷியஸாக தெரியுது. ஆனால் இந்த ஆழமான பகுதிகளும் சிந்திச்சுட்டு தான் இருக்குது. நீங்கள் ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா கார்டெக்ஸ் லெவலில் என்ன நடக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஆழமான பகுதிகளில் நிறைய விஷயம் நடக்கு, அது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம கான்ஷியஸ்னஸ்க்கு அது வராது. இதுதான் அன்கான்ஷியஸ் மைண்ட். இந்த அன்கான்ஷியஸ் மைண்டில் உள்ள விஷயங்கள் நமக்கு எப்போ தெரிய வரும்னா, நம்ம சும்மா ரிலாக்ஸ்டாக தூங்கி எந்திரிக்கும் போது, நம்ம பகல் கனவு காணும் போது, நம்ம பீச்சில் வாக்கிங் போகும்போது, இந்த மாதிரி நேரத்தில் நமக்கு திடீர்னு ஒரு ஐடியா வந்த மாதிரி இருக்கும். இவ்வளவு நாள் நமக்கு இது எப்படி தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்திருக்கா?
இந்த மாதிரி அனுபவம் நிறைய விஞ்ஞானிகளுக்கும் இருந்திருக்கு. அதுக்கு சில உதாரணங்கள் நான் தரேன். ஆகஸ்ட் கேகுலே அப்படின்னு ஒரு வேதிப்பொருள் ஆராய்ச்சியாளர் பென்சீன் அப்படிங்கிற வேதிப்பொருள் பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாரு. அந்த காலத்துல இருந்த நாலேஜ் படி ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸுங்கிற வேதிப்பொருட்கள் கார்பன் ஆட்டம்ஸ் வந்து பாசி மாதிரி ஒன்னோடு ஒன்று கோர்த்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். ஒரு நாள் இந்த ஆகஸ்ட் கெக்குலேங்கிற சயின்டிஸ்ட் வந்து லேப்ல எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணாம உட்காந்து பகற்கனவு கண்டுகிட்டு இருந்தாராம். அப்போ வந்து அவர் வந்து இந்த கார்பன் ஆட்டம்ஸ் செயின் மாதிரி இருக்கிறது வளைஞ்சு நெளிஞ்சு பாம்பு மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி கனவு கண்டுகிட்டு இருந்தாராம். அப்போ வந்து அவருக்கு ஒரு ஏன்ஷியன்ட் சிம்பிள் ஒன்று ஞாபகம் வந்திருக்கு. அந்த சிம்பிள்ல வந்து ஒரு பாம்பு தான் வாலை கடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போதான் அவருக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு, ஏன் பென்சீன் வந்து ஒரு வளையமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு எல்லா கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரியும் பென்சீனோட ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ரிங் ஸ்ட்ரக்சர். ஐசக் நியூட்டனுங்கிற சயின்டிஸ்ட்டை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஆப்பிள் ட்ரீ பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது ஆப்பிள் ஏன் கீழே விழுது அப்படின்னு யோசிச்சிருக்காரு. அப்போ வந்து அவர் புவியீர்ப்பு சக்தினா என்னன்னு கண்டுபிடிச்சிருக்காரு. அதே மாதிரி தான் ஜேம்ஸ் வாட்னு ஒரு சயின்டிஸ்ட்டு போர் அடிச்சுட்டு குக்கரில் ஆவி வர்றதை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதை பற்றி அவர் யோசிக்கும் போது தான் ஸ்டீம் என்ஜின் அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பை அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ நிறையா விஞ்ஞானிகள் வந்து போர் அடிச்சுட்டு பகல் கனவு காணும் போது தான் ஐடியா அவங்களுக்கு வந்திருக்கு, கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால நான் நினைக்கிறேன், ஐசக் நியூட்டன் கையில் ஒருவேளை ஒரு செல்போன் இருந்திருதுன்னா அவர் ஆப்பிளை பார்க்காம செல்போனை பார்த்துருந்துருப்பாரு. அவர் கிராவிட்டியை கண்டுபிடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுல இருந்து என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, போர் அடிக்கிறது பகல் கனவு காண்றது வேஸ்ட் கிடையாது, அதுவும் கிரியேட்டிவிட்டிக்கு முக்கியம். ஸோ இந்த டெக்னாலஜி நிரம்பின ஃபாஸ்டான இந்த உலகத்தில் நம்ம மனசை எப்படி அமைதிப்படுத்தலாம், எப்படி ஒருநிலைப்படுத்தலாம் அப்படிங்கிற சில ஐடியாஸை பார்ப்போம். நம்பர் 1, ஒரு பென்னும் பேப்பரும் எடுத்து டைரி எழுத ஆரம்பிங்க. உங்கள் ஐடியாஸ், பிளான்ஸ், மிச்சம் என்ன நினைக்கிறீங்களோ அதை டெய்லி எழுதுங்க. இதனால உங்கள் மனசு கிளியர் ஆகும், ஒருநிலைப்படும். ரெண்டாவது, ஒரு குறிக்கோள் இல்லாமல் வாக்கிங் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இத்தனை ஸ்டெப் நடக்கணும், இத்தனை கேலரிஸ் பேர்ன் பண்ணணும், இவ்வளோ உடம்ப குறைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே வாக்கிங் போகாம உங்க கால் எப்படி நடமாடுதோ அதே மாதிரி மனசையும் அலமோத விடுங்க. மூணாவது, உங்களுக்கு போர் அடிக்கும் போது செல்போன் எடுத்து பார்க்காம மக்கள்கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்ம மூளை வந்து சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்க்காக தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. மித்தவங்ககிட்ட பேசுறது வந்து நம்ம மூளைக்கு ஒரு ஹெல்த்தியான ஆக்டிவிட்டி. நாலாவது, மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சி பண்ணலாம். சும்மா இருக்கும்போது அமைதியாக உங்க மூச்சை கவனிங்க. அப்போ எதுவும் சிந்தனை வந்துச்சுன்னா அந்த சிந்தனையை கவனிங்க. இந்த மாதிரி பண்றனால நம்ம டெக்னாலஜினால வர்ற கண்டினியூஸ் ஸ்டிமுலேஷன்ல இருந்து எஸ்கேப் ஆகி மனசை ஒருநிலைப்படுத்த முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம கன்க்ளூஷன் என்ன, நமக்கும் சரி நம்ம குழந்தைங்களுக்கும் சரி சும்மா இருக்கிறதுக்கு பகல் கனவு காண்றதுக்கு நேரம் வந்து ரொம்ப அவசியமா இருக்கு. அதனால படிக்கும்போது உங்க குழந்தைகள் பகல் கனவு கண்டாங்கன்னா திட்டாதீங்க, அவங்க நாளைக்கு ஒரு சயின்டிஸ்டா கூட வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.